Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். Yes, 35th Sub Junior National Kabaddi Championship நடக்குது இல்லை ஹரியானாவில் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு. அதை பற்றின ரிவ்யூ. ஆல்ரெடி கேர்ள்ஸ் டீம் ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க வெஸ்ட் பெங்காலுக்கு எதிராக. அதோட ரிவ்யூ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுத்துருங்க. அதே மாதிரி அப்புறம் நேற்று உத்தரகாண்ட் கிட்ட ஜெயிச்சாங்க தமிழ்நாடு கேர்ள்ஸ். அந்த ரிவ்யூ போட்டோம். ரெண்டும் ஜெயிச்சுட்டு அடுத்த ரவுண்டுக்கு போயிட்டாங்க. பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க காவியா, அதுவும் போட்டிருக்கோம், இதே சேனலில் இருக்குது. அதே மாதிரி பாய்ஸ் கபடி பற்றி இப்போ பேச போகிறேன். நிறைய பேர் வேறு கேட்டிருந்தீங்க. தமிழ்நாடு வந்து ஒரு மேட்ச்சு பாண்டிச்சேரிகிட்ட ஜெயிச்சிட்டாங்க 42-20. இதே 35th sub junior தான் சொல்கிறேன். ரெண்டாவது மேட்சை மட்டும் இந்த டீட்டெயில்ஸ்லாம் நான் சொல்கிறேன். அண்ட் செகண்ட் மேட்ச் வந்து விதர்பா கூட தமிழ்நாடு டிஃபீட்டட் விதர்பா, ஈஸிலே ஜெயிச்சிட்டாங்க 34-14. அண்ட் தமிழ்நாடு பாய்ஸோட டாக்டிக்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு ரைடு எடுக்கும்போதே மூணு பேர் நிற்கிறாங்க ஓட்டப்பந்தயத்தில் நிற்கிற மாதிரி லைனில். ஸோ எதிராள் கன்ஃபியூஸ் ஆகிட்டான், யார் வர போகிறான்றப்போ டக்குன்னு மூணாவது இருக்கிறவர் எடுத்தார் ரைடு. ஸோ டாக்டிக்ஸ் அங்கேயே தெரியுது, நல்லா இன்டெலிஜென்ட்டாக விளாட்றாங்க பசங்கன்னு. விதர்பாவோட ஆங்கிள் ஹோல்டெல்லாம் ஒரு உதறு, நம்ம பசங்க வழுகிட்டு வந்துடுறாங்க, பிடிக்கவே முடியல அவங்களால. அவங்க ஆங்கிள் ஹோல்டு, தை ஹோல்டு எதுவுமே ஒன்றுமே இல்லை, டோட்டலி ஒன் சைடடு. தமிழ்நாடு டிஃபென்ஸும் சாலிட். கண்ணிலே ஒரு ஸ்பார்க் தெரியுது அவங்க டிஃபென்ஸ் பண்ணும்போது, வளைச்சி நிற்கும் போது. அண்ட் எங்கே எடு பார்ப்போம் பாயிண்ட்டு, அந்த மாதிரி ஒரு கண்ணாலே சொல்கிறாங்க அவங்க. ஜெர்சி நம்பர் 1-உம் ஜெர்சி நம்பர் 3 தான் நிறைய ரைடு எடுத்தாங்க. நீங்கள் எங்கேயுமே கவரேஜ் இல்லை இதை பற்றி, தமிழ்நாடு கபடிலையும் எங்கேயுமே இல்லை. ஸோ உங்களுக்கு யார் யார் பேர் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். எங்களுக்கு தெரிஞ்சது தானே நான் பேசுகிறேன். இப்போது ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. ஆஃப் டைமில் 18-7 and one sided. First ஒரு ஆல் அவுட்டு ஃபஸ்ட் ஹாஃப்லேயே வந்துருச்சு, 10-2 அப்புறம் ஸ்கோரு. ரெண்டாவது ஆல் அவுட்டு செகண்ட் ஹாஃபில் வந்தது, 29-13 அப்புறம் ஸ்கோரு. நிறைய raid jersey number 1 and 3 தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. டிஃபென்ஸ் நல்லா அந்த நம்பர் 6 ஒருத்தர் இருக்கார். இந்த வாட்டி பேர் வேறு பின்னாடி போடலையா, அதனால் கண்டுபிடிக்க முடியதில்லை பேர் என்ன, யார் என்னன்னு. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள் யார் இந்த நம்பர்லாம். இந்த கேர்ள்ஸ் கபடிக்கு நிறைய பேர் போட்டிருந்தீங்க. 5 நம்பர் பிருந்தா சார், இவங்க கௌதமி, அவங்க இதுன்னு ரொம்ப நல்லா இருந்தது அந்த ஃபீட்பேக்கு. ஏன்னா நம்ம கிரிக்கெட்டு, கபடி, ஃபுட்பாலு எல்லா ஸ்போர்ட்ஸும் பேசிகிட்டு இருக்கோமா, சினிமா விமர்சனம் வர இன்னும் சேனலில் பேசிகிட்டு இருக்கேன் பாலா ஸ்பீக்ஸில். கன்ஃபியூஸ் ஆகிட்டு குழம்பிடுது என்னங்க. உங்களுக்கு நீங்களாம் யங்ஸ்டர்ஸு இன்ஸ்டாலே இருக்கீங்க, நீங்கள் சொல்லுங்கள். தமிழ்நாடு பாய்ஸ் டீம் போடுங்க பார்ப்போம் யார் யார் விளாட்றாங்க இங்கேன்ட்டுன்னு. எனிவே டிஃபென்ஸ் நம்பர் 6 ரொம்ப நல்லா ஷாதுல் மாதிரி முன்னாடி வந்து நின்றுறாருங்க. எங்கே என்ன முட்டிட்டு போ பார்ப்போன்னு. அதுக்குள்ளே மற்றவங்களும் வந்து ஜாயின் ஆயிடுறாங்க. நல்லா கலெக்டிவாக தான் அங்கே டிஃபென்ஸ் நடக்குது. கேர்ள்ஸும் அப்படி தான் நடந்தது, பாய்ஸும் அது மாதிரி தான் நடந்தது. செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆனோடனே விதர்பா டுப்கி, அவர் காமெண்டேட்டர் சொல்கிறார் டுப்கி மாறா டுப்கி மாறான்னு பிரதீப் நர்வால் ஞாபகம் வந்துருச்சு அவங்களுக்கு. டுப்கி பண்ணி ஒரு 2 பாயிண்ட் எடுத்தார். ஸ்கோர் அப்போ 18-9. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பக்கத்து பக்கத்தில் 3-2, 4-2, 5-2 இருந்தது. அப்புறம் 18-7 ஆனதுக்கப்புறம் ஒரே பிக்கப் தான். ரைடர்ஸை பார்த்த வரைக்கும் போனஸ்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ரன்னிங் ஹேண்ட் டச் ஆகட்டும், டோ டச் ஆகட்டும், அண்ட் சூப்பர்பாக ரைடர்ஸ்லாம் எடுத்தாங்க. Very rarely empty raid. டிஃபென்ஸ்லேயும் ankle hold, thigh hold and specially கார்னர்லேருந்து வந்து அட்டாக் பண்ணுறாங்களே, கேர்ள்ஸ்லேயும் அப்படி தான் லெஃப்ட் கார்னர் பிரமாதம். அதே மாதிரி இங்கே கார்னர்லேருந்து அட்டாக் பண்ணோன்னே மற்றவங்க எல்லாருமே வந்து சேர்ந்துக்கிறாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அபிஷேக்லாம் சம்டைம் பிடிச்சிட்டு பியூட்டி பேப்பர் யாருமே வரமாட்டாங்க.
கிணத்துல எட்டி பார்க்குற மாதிரி எட்டி பார்ப்பாங்க. பிகேல சொல்கிறேன், ஒரு காலத்தில் நடந்ததெல்லாம். ஆனால் இந்த வாட்டி இந்த பாய்ஸ் எல்லாமே நல்ல கோஆர்டினேஷன், கோச் நல்ல கோச் கொடுத்துருக்காருங்க பேருக்கு. விதர்பா செகண்ட் ஹாஃபில் தமிழ்நாடு பிளேயரு கொஞ்சம் அக்ரஷன் காட்டல, அமைதியாக தான் விளையாண்டாங்க. எப்படி ஜெயிக்க போகிறோன்ட்டுன்னு, எதுக்கு இன்ஜுரி இன்ஜுரி ஆகணும்னு. கிரேட் மூமெண்ட் ஃபார் தமிழ்நாடு அப்படின்னு காமெண்டேட்டர் சொல்கிறாரு. அங்கே காவியா பேர் சொல்கிறாரு, உங்க கார்த்திகா பேர் சொல்கிறாங்க. கோல்டு மெடலிஸ்ட், இந்தியாவுக்குள்ளே மெடல் பெருமையாகவும் சந்தோஷமாக இருந்தவங்க அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது. அண்ட் நிறைய எம்டி ரைடு விதர்பா, என்ன பாயிண்ட்ஸை கொடுக்கல நம்ம பசங்க. ஸோ எம்டி ரைடு ஆனால் என்ன ஆகும்? டூ ஆர் டை வரும். நம்ம சச்சின் தெண்டுல்கர் ஸ்பெஷலிஸ்ட் டூ ஆர் டையில் பிகே லெவலில் அப்படி சொல்லி தான் கொண்டு வந்தாங்க. என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டு எம்டி ரைடு, மூணாவது டூ ஆர் டையில் போய் அதிலே அவுட் ஆகிட்டு வந்துடுவாங்க. இதில் ஒரு விஷயம் நான் நோட் பண்ணேன், இந்த விதர்பா அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது போய் போனஸ் எடுத்துடுறாங்க. டச் இருந்தால் கண்டிப்பாக எடுத்தாகணும், இல்லைன்னா அவுட்டு. அவுட்டு பரவாயில்ல, போனஸுக்கான ஒரு பையன் எப்படி என்ன அவுட் பண்ண போகிறா, குடு குடு போய் போனஸில் போய் நின்றுக்கிறாப்புல. அது நல்ல டாக்டிக்ஸ். எனிவேஸ், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் பசங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசினது மைக்கு மூலமாக கேட்டுச்சு. ஏய் காலை பார்த்து ஆடுறா, என்னடா பண்ணுற நீ அப்படின்னு நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசிக்கிறாங்க ஒருத்தர் ஒருத்தர். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா கான்ஸ்டண்ட்டாக பேசிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அட்டென்ஷன் வேறு எங்கேயாவது போகாது. இல்லைன்னா மைண்ட் வேறு ஏதாவது யோசிக்க ஆரம்பிச்சிடும். ஆச்சு அடுத்த மேட்ச் என்ன பண்ணுவோம், யாரு கூட என்னான்னு. சத்தீஸ்கரோட மேட்ச்சு அது எனக்கு சரியாக தெரியல, ரிசல்ட்டு தோத்துட்ட மாதிரி கேள்விப்பட்டேன், எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். இவ்வளோ தான் என்னால் கேதர் பண்ண முடியுது இந்த இன்ஃபர்மேஷனை. பிளேயர்ஸ் லிஸ்ட்டு நீங்கள் கீழே போடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ தமிழ்நாடு சப் ஜூனியர் பாய்ஸை பற்றி டீட்டெயில் கொடுங்க, எந்த ஊர் எந்த இதுன்னு. கேர்ள்ஸுக்கு பற்றி கிளியராகவே அவங்க இன்டர்வியூவே கொடுத்தாங்க, அதை நான் அப்படியே போட்டிருக்கேன், இதே சேனலுக்கு பாருங்கள். அதே மாதிரி திருவாரூர் பையன் அபினேஷ் மோகன்தாஸை பற்றி ஸ்பெஷலாக ஒரு வீடியோ போட்டால் அதை நீங்கள் யாருமே பார்க்கல. ஆனால் குறை சொல்ல மட்டும் எல்லாம் வந்துடுவாங்க. தமிழ்நாடு தமிழ் தலைவர் ஒரு தமிழ் பிளேயர் இல்லை, தமிழ் பிளேயர் இல்லை, தமிழ் பிளேயர் இல்லைன்னு. நீங்கள் அவர் வீடியோ போட்டால் அவங்கள பற்றி யாரும் பார்க்குறதே கிடையாது. அப்புறம் எங்கேருந்து நம்ம தான் ப்ரொமோட் பண்ணணும் நம்ம பிளேயர்ஸ் எல்லாம். எனிவே இப்போதைக்கு தான் அக்ரஷனாக காட்டல. செகண்ட் ஹாஃபில் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போட்டாங்க 34-14. பாண்டிச்சேரிகிட்ட ஜெயிச்சாங்க, இவங்ககிட்டையும் ஜெயிச்சிட்டாங்க. இப்போது விதர்பாட்டை. சத்தீஸ்கர் ரிவ்யூ எடுத்துகிட்டு நான் அப்புறம் வரேன். ஸோ நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு யார் கூட என்ன விளையாடணும்னு போக போக தான் தெரியும். ஒரே 10 2 லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.